கொஞ்சம் சத்தமா பேசலாமே.
சத்தம் சித்தர்கள் பேசுனா அது வேகம் கோவத்தோட அடையாளம் சொல்வீங்க அல்லவா? என்ன அது வேஷங்கள்?
நான்
இந்த வேஷம் செல்லுபடி ஆகாது.
நீங்களும்
சரி, இவர் எனக்கு சித்தர்னா சித்து காட்டு, நான் காட்டுறேன்.
சாமியை பற்றி சொல்கிறேன், சாமி நம்புகிறோம்.
அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம்.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். எனக்கு என் கண்ணுல நேத்திக்கு ஒரு பதிவு கண்ணுல பட்டது. இதை பத்தி பேசலாமா வேணாமா அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்தது. ஆனாலும் கடைசியா அறியாத மக்களுக்கு சில விளக்க உரைகளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவை நான் பேசணும்னு முடிவு பண்ணேன். கலைஞர் டிவியில வந்த ஒரு நிகழ்வு, சித்தர்களுக்குள்ள ஒரு சண்டைகள் வர்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சி போட்டிருந்தாங்க. நான் தான் சித்தர், சித்தர்னா சித்து வேலை பண்ணணும்ல, அவரை சித்து வேலை பண்ண சொல்லுங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, என் தகுதியை குறைச்சிக்க விரும்பல, நான் கிளம்புறேன்ட்டு போயிட்டாங்க. நிகழ்ச்சி தொகுப்பாளர் என்ன பண்றாங்க, அவர் இருந்து பதில் சொல்லியிருக்கணும். ஏங்க நீங்க உட்கார வச்சு ஒரு கூட் ஒரு இடத்துல, இதுல ரெண்டு பேரையுமே நான் வந்து சித்தர்களா ஒத்துக்கவே மாட்டேன். சரியா? ரெண்டு பேரையுமே நான் ஒத்துக்க மாட்டேன். சித்து வேலை பண்ணுபவர்கள்லாம் சித்தர்கள்ங்கிறதே பெரிய ஒரு முட்டாள்தனம், அப்படி கிடையாது. அதே மாதிரி அமைதியா இருப்பவங்க மட்டும்தான் சித்தர்கள், ஞான ரீதியா பேசுறவங்க எல்லாம் சித்தர்களா அப்படின்னா அப்படியும் கிடையாது, அதையும் நான் ஒத்துக்க மாட்டேன். ஆக இந்த நிகழ்ச்சி வந்து உண்மையான சித்தர்களை அவமதிப்பு பண்ற மாதிரி தான் இருந்ததே தவிர சித்தர்களுக்கு மரியாதை செய்யற மாதிரி கிடையாது. உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல, இதை ஒரு நிகழ்ச்சியா நடத்தணுங்கிற அவசியங்கள் கிடையாது. சரியா? அதுல கொஞ்சம் மன சங்கடமா தான் இருந்தது. நான் சில விஷயங்கள் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புறேன். சித்தர்கள் யாரு? இப்போ இந்த மாதிரி காவி உடை போட்டு அஹ் புலித்தோல் போட்டு இந்த மாதிரி உத்ராட்சங்கள் எல்லாம் போட்டதுனால சித்தராயிட முடியுமா? கிடையாது. இங்கே ஞானிகள், முனிவர்கள், யோகிகள், சித்தர்கள், இப்படி நம்ம பிரிவினையா எடுத்து பார்த்தோம்னா பல வகையா இருக்கு. சித்தர்கள்னு சொன்னாலே தங்களுடைய சித்தத்தை அடக்க தெரிந்தவர்கள் அத்தனை பேருமே சித்தர்கள் தான். இதுல சித்தர்களுக்கு ஒரு புதுவிதமான அடையாளங்கள் எல்லாம் இப்போ கலிகாலத்துல இருக்கு, அதெல்லாம் கிடையாது. சித்தர்கள் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள். சித்தர்கள் மக்களுடைய துன்பங்களையும் கர்மாக்களையும் தாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். சித்தர்கள் இயற்கை வழியிலே இறைவனை உணர்ந்தவர்கள். இயற்கை தான் இறைவன், இறைவன் தான் இயற்கை என்று உணர்ந்தவர்கள். தங்களுடைய உடலையும் சித்தத்தை, அதாவது தங்களுடைய உடல் வாழ்க்கை எல்லாமே இறைவனுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லி வாழக்கூடியவங்க. தங்களுடைய வாழ்க்கையில மக்களுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டை எடுத்து கூறிட்டு போறவங்க தான் சித்தர்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் கலியுகத்துல ரோட்டோரத்துல இருக்கணும், பைத்தியம் மாதிரி இருக்கணும், இல்ல ஆஹ் யாரையாவது அடிக்கணும், இல்ல யாரையாவது அசிங்க அசிங்கமா திட்டணும். அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சித்தர்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா தலையெல்லாம் சடை போட்டிருக்கணும், சடை போட்டிருந்தா சித்தர்கள்.
நான் சித்தர்களுக்கு ஒரு அடையாளம் இங்க கிடையாதுன்னு நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ஏன்னா நீங்க எடுத்துக்கோங்க, பதினெட்டு சித்தர்கள் மட்டும் இல்லை, இங்க கோடிக்கணக்கான சித்தர்கள் இருக்காங்க. இனம், மொழி, ஜாதி, மதம் பேதம் இல்லாம எல்லா நாட்டிலையும் சித்தர்கள் இருக்காங்க. எல்லா நாட்டிலையும் சித்தர்கள் இருக்காங்க. தங்களுடைய சித்தத்தை உணர்ந்து தங்களுடைய சித்தத்தின் வழியாக உணர்ந்த சித்தத்தில் எதுவுமே இருக்காது, உணர்ந்ததுல எதுவுமே இருக்காது. அஷ்டமா சக்திகளை உள்ளடக்கக்கூடிய வல்லமை படைத்தவர்கள் சித்தர்கள். சும்மா லேசில கிடையாது. நீங்க நினைக்கிற அந்த கருத்துங்கிறது தவறு. சும்மா ரோட்ல இருக்கிறவங்க, ஆஹ் ரோட்ல இருக்கிறாங்கன்னா நிறைய பேர் ரோட்ல இருக்காங்க, ஆதரவு இல்லாம எத்தனையோ பேர் ரோட்ல இருக்காங்க. எல்லாரையும் அந்த வழியில சேர்க்க முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். அதற்குன்ற ஒரு அலைய அடையாளம் உத்ராட்சம் இல்ல ஒரு காவி உடை, அது மட்டுமே ஒருத்தரை சித்தரா நிர்ணயிக்க முடியாது. நானே சொல்றேனே, ஒத்துக்க முடியாது. அப்ப நீங்க சித்தரா? உங்க பேர்ல சித்தர் இருக்கு. எனக்கு தீட்சை கொடுத்தவர்கள் எனக்கு கொடுத்த அந்த பேர் சித்தர். என்னால் சித்தத்தை அடக்கி நெருப்புல உட்கார்ந்தும் பூஜை பண்ண முடியும் அப்படிங்கறத அவங்க நேர்ல பார்த்துட்டு எனக்கு கொடுத்தது சித்தர்ன்ற ஒரு பட்டம். இதை நான் எனக்கு வச்சுக்கிட்டது இல்லை, அதை நான் விரும்பினதும் கிடையாது. எனக்கு அதுல எந்த விதமான ஒரு நாட்டமும் எனக்கு கிடையாது. என் பேர் சந்திரா, அவ்வளவுதான். மக்களும் சரி எல்லாரும் சரி அதை சொல்லி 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 ஒரு அடைமொழி மாதிரி கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளவுதான். எங்க வீட்டுக்கு ஒரு ஞானி இருப்பாங்க, வீட்டுக்கு ஒரு யோகி இருப்பாங்க, வீட்டுக்கு ஒரு சித்தர் இருப்பாங்க, வீட்டுக்கு ஒரு எல்லா வகையும் தெய்வத்தை உணர்ந்த நபர்கள் இருப்பாங்க. தனித்துவமானவர்கள்னு சொல்றதுக்கு வாய்ப்பு குறைவு. அகத்தியர் எடுத்துக்கிட்டீங்கன்னா திருமணமானவர். நிறைய சித்தர்கள் நான் ஒன்னொன்னா சொன்னோம்னா டைம் ஓடிட்டே போகும், நீங்க பார்க்கவும் மாட்டீங்க. பதினெட்டு சித்தர்களினுடைய வாழ்க்கை வரலாறு பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாரும் பாடல்களின் வழியே மக்களுக்கு நல்ல விஷயங்களை உணர்த்தி, தெய்வம்தான் எல்லாமே, உன்னுடைய மனம்தான் எல்லாமே, மனதுல முதல்ல தெய்வத்தை நிப்பாட்டு, மனசுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் தான் உனக்கு தெய்வ அருளை கொடுக்கும். மனச மாத்து, மனச தெய்வத்தோட ஒன்று, நீ இயற்கையோட ஒன்றுன, இப்படிதான் சொல்லிட்டு போவாங்க. பாடல்களின் வரிய ஆயிரம் கோடிக்கணக்கான பாடல்களை எழுதி வச்சு அத்தனை பாடல்கள்லையும் இறைவனை துதிப்பாடிட்டு போனவங்க சித்தர்கள். இன்னைக்கு ஈஸியா சொல்றாங்க, சித்து வேலை செய்பவர்கள் தான் சித்தர்கள். சித்து வேலை செய்ய சொல்லுங்க, ஆவுனா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து மூக்கிட்ட வச்சு கண்ணை கட்டிக்கிட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கு. நான் யாரையும் குற்றம் சொல்றதுக்கு வரல, அடையாளப்படுத்தாதீங்க, இதுதான் சித்தர்கள்னு அடையாளப்படுத்தாதீங்க. சித்தர்களுக்கு எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. அது ஒரு ஈர்ப்பு, அது தன்னால நமக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேரை பாக்குறோம்னா ஒருத்தரோட பார்வை காந்த சக்தி நிறைந்து இறை இறைவனுடைய பேரருள் நினைந்து அந்த அந்த ஒருத்தரை பார்க்கும்போது இறைவனவே பார்க்கக்கூடிய அந்த அருள் தன்னால மனசுக்குள்ள வந்துடும். அப்படிப்பட்டவர்களைத்தான் உணர முடியும். இன்னைக்கு கணக்கம்பட்டியார் எடுத்துக்கங்களேன், அவர் ஒன்றும் ரோட்ல கிழிச்சிட்டு திரியணும்னுலாம் இல்லை, மக்களுக்கு உணர்த்தினாரு. அழுக்கு மூட்டை, நீ ஒவ்வொருத்தரும் அழுக்கு மூட்டையோட தான் அந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க, அதை முத சுத்தப்படுத்துங்கன்னு கோவிலுக்கு அவரை பார்க்க போற ஒவ்வொருத்தருக்கிட்டையும் அவர் சொல்றது, இதை எடுத்து அங்கிட்டு போடு, அதை எடுத்து இங்கிட்டு போடு, கூட்டு பெறக்குன்னு சூட்சமமாக மக்களுக்கு நல்ல விஷயங்களை உணர்த்தக்கூடியவர்கள் சித்தர்கள். சித்து வேலை பண்றவங்க தான் சித்தர்களா இருந்தா மாயாஜாலம் பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் சித்தர்கள் ஆயிட முடியுமா? எல்லாரையும் ஒத்துக்கிட்டு மக்கள் வழிபாடு பண்ணி ஐயா அப்படின்னு காலில் விழுந்துட முடியுமா? இங்க சித்தர்கள் அப்படின்னு அடையாளம் யாரும் கிடையாது. ஒவ்வொரு குடும்பத்திலையும் கூட ஒரு சித்தர்கள் இருப்பாங்க. அவங்கள நம்ம பைத்தியம்னு கூட ஒதுக்கி வச்சிருப்போம். அவங்க தன்னுடைய சித்தத்தில் இறைவனை நிறுத்தி அஷ்டமா சக்திகளை உள்ளடக்கி இந்த பிரபஞ்சத்தை தன்னுள் தன்னுடைய மனதுக்குள் உள்ளடக்கி இறைவனை அப்படியே முழுமையாக உணர்ந்து இந்த இயற்கை வழியை இறைவனை பார்க்க முடியும். அவர்களால இறைவனோடு பேச முடியும். அதனாலதான் தாம் பேச்ச தான் கம்மி பண்ணிப்பாங்க. யாருக்கிட்ட என்ன பேசணும், யாருக்கிட்ட என்ன பேசக்கூடாதுங்கிறது அவங்களுக்கே தெரியும். யார் என்ன கர்மாங்கிறதும் அவங்களுக்கு தெரியும். அதனால நீங்க அடையாளப்படுத்துற மாதிரி இந்த கலியுகத்துல சித்தர்கள் அப்படின்னு சொன்னா நிறைய பாசிகளை போட்டுட்டு ஆஹ் ஒரு விகோரமா அகோரமா இருந்தாதான் சித்தருங்கிறதையும் இங்கு கிடையாது. அதே மாதிரி ரோட்டோரத்துல எதுவுமே தேவையில்லை, சொத்து வேணாம், சுகம் வேணாம், பொண்டாட்டி வேணாம், பிள்ளைங்க வேணாம்னு ஒதுங்கி இருக்கிறவங்க தான் சித்தர்கள்னு சொல்றதும் மிக மிக தவறு. இங்க குடும்பத்துல வாழ்க்கையில அன்றாடம் எவ்வளவோ போராட்டங்கள்ல வாழக்கூடியவர்கள் கூட தங்களுடைய சித்தத்தை உணர்ந்து அவங்களை சார்ந்த மக்களுக்கு நல்ல ஒரு அறிவுகளை புகட்டக்கூடிய தன்மையில நிறைய குடும்பங்கள்லையும் பெண்கள் ஆண்கள் எல்லாம் இருக்காங்க. அதனால இங்க சித்தர்கள் நிறைய இருக்காங்க. அடையாளப்படுத்தினவங்க மட்டும்தான் சித்தர்கள்னு கிடையாது. அதனால மக்களாகிய உங்களுக்கு நான் சொல்றது எல்லாமே சித்தர்கள், பதினெட்டு சித்தர்களை பற்றி சும்மா ஒரு சிறு குறிப்பு மட்டும் பாருங்க. வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்ல பதினெட்டு சித்தர்களினுடைய ஒரு எளிமையான குறிப்புகளை மட்டும் நான் போடுறேன். அவங்க வாழ்ந்த முறை, அவங்க யாரு என்னங்கிறத நான் போடுறேன், படிச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் சித்தர்கள்னா யாரு அப்படின்னு சொல்லி. சரியா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் இங்கே எளிதில் இந்த கலியுகத்தில் சித்தராகுவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இது ஒரு மோசமான கலியுகம். எல்லாரையும் எல்லா நிலையிலையும் நம்பி ஏமாறணுங்கிற அவசியம் உங்களுக்கு கிடையாது. என்னை பார்த்தாலும் கூட நம்பிக்கை இருந்தால் கூட பேசணும், அப்படி இல்லைன்னா கூட தேவையில்லை. அந்த நம்பிக்கை யார் மேல உங்களுக்கு வந்தாலும் சரி, இல்ல ஒட்டுமொத்தமா யாருமே இங்க சித்தரும் இல்லை எதுவும் இல்லப்பா, பழசுதான், அப்ப இருந்தவங்க தான் சித்தர், இப்ப யாருமே இல்லைன்னாலும் அந்த வரிசையில நானும் நின்னுக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. ஏமாற மட்டும் செய்யாதீங்க. இன்னைக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.